ஹாய் மக்கா, welcome to PragaPrasa Ulagam. ஆமாங்க, நான் நம்ம சேனல் நேமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் PragaPrasa Ulagam. ஆஹ் கோலங்கள் வந்து ஏன் நான் சேஞ்ச் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோஸ்ட் ஆஃப் the time வந்து கோலங்கள் வீடியோஸ் மட்டும்தான் போட மாதிரி இருக்கு. அதனால தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வேற ஏதாவது வீடியோஸ் வந்து எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம சேனல் நேமை வந்து PragaPrasa Ulagam அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் துர்க்கையம்மன் கோவில் கோவிலில் வந்து இந்த மாதம் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து கொடை ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து இன்னைக்கு கால்நாட்டு நடந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம சேனல் நேமை வந்து சேஞ்ச் பண்ணி PragaPrasa Ulagam அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கையம்மன் கோயிலில் வந்து கால்நாட்டு எப்படி நடந்துச்சு அதுதான் இன்னைக்கான வீடியோ.
ஸோ வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இதுதான் வந்து எங்கள் ஊரில் உள்ள துர்க்கை அம்மன். ஸோ இன்றைக்கி கால்நாட்டு எப்படி நடந்துச்சுன்றது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் தெரியும், நம்ம பிள்ளையார் அப்பா தான். நம்ம பிள்ளையார் அப்பாவோட கோவில் தான் இது. அண்டு இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்து கால்நாட்டு பண்ணக்கூடிய அந்த இடம் இதுதான். ஒரு எல்லோ கலர் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, ஒருத்தங்க நிற்கிறாங்க. அதில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா கால் நாட்டுவாங்க. ஸோ கால் நாட்டுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆலமரம் இருக்குல்ல, ஆலமரத்தில் உள்ள ஒரு கொப்பை தான் வந்து அதில் வந்து நட்டு வைப்பாங்க. ஸோ அதுதான் பேசிக்காக ப ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடியது அதுதான். இப்போது வந்து அந்த பெரிய கம்பு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதையும் அந்த கால் ஆலமரத்து கொப்பு கூட வைப்பாங்க. எதுக்குன்னா அதுதான் அந்த பெரிய கம்பு வந்து தான் மெயின் கம்பு. அதுலேருந்து தான் பந்தல் வந்து எழுப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பெரிய பந்தல்லாம் போட்டு நீட்டாக சூப்பராக பண்ணுவோம். அதுதான் வந்து பேசிக்காக ஒரு கொடைக்கு வந்து அவங்க பந்தல் அமைக்கிறதுக்கான ஒரு ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடிய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இதுதான். ஸோ இதுதாங்க அந்த ஃபங்க்ஷன். இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு கால் நாட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்தெல்லாம் நல்ல பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு, இப்போ ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூஜையில் எல்லாம் கலந்துக்கிட்டு அந்த சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுக்கிட்டு கால் நாட்டி நட் வைப்பாங்க. அந்த ஐ மீன் அந்த ஆலமரத்தில் உள்ள கொப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அதில் நட்டு வச்சு அந்த பெரிய கம்பையும் அதில் வந்து அப்படி நட்டு வைப்பாங்க. ஸோ இதுதாங்க ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடிய கால் நாட்டு ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா சாமி கும்பிட்டுக்கிட்டு எல்லோரும் பிரசாதம்லாம் வாங்கி எடுத்துகிட்டு நீட்டாக அதை முடிச்சிருவாங்க. ஸோ இவ்வளோ தாங்க, சிம்பிளான ஃபங்க்ஷன் தான். பட் வந்து அது வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து ஒரு கொடைக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் இது. இப்போ கொடை ஃபங்க்ஷன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மன் கோயிலில் வந்து வர டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு தாங்க. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன காமிச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கொடைக்கு என்னெல்லாம் நிகழ்ச்சிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி நான் கொடுத்துருக்காங்க. அதை தான் உங்களுக்கு நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் வாங்க, நம்ம ஊருக்கு வந்து துர்க்கை அம்மன் சாமியை வந்து நல்லா சாமி கும்பிட்டுக்கிட்டு அம்மனோட ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கும் கிடைக்கட்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.